Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் ஃபோர்த் எஸ்டேட் தமிழ் வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் பாட்டாளி மக்கள் கட்சியில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகள் குறித்து தான் பார்க்க போகிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் பயணிக்கலாம். இது உங்கள் ஃபோர்த் எஸ்டேட் தமிழ் வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த கட்சியினுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்புகள் நிறைய உண்டு. காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டில் வன்னியர் சங்கம் அப்படிங்கிற ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்காக துவங்கி அந்த ஜாதியில் இருக்கக்கூடிய மக்கள் நலனுக்காக தொடர்ச்சியாக போராடி, அதன் பிறகு வன்னியர் சங்கம் அப்படின்னு இருந்ததை பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிற கட்சியாக மாற்றி அனைத்து தரப்பு சமூக மக்களினுடைய பங்களிப்போடு அந்த கட்சி ஒரு இடத்துக்கு வந்து பரிணமிச்சு நின்று இன்றைக்கி ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிறாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, இந்த மாநில கட்சியாக கூட, அதாவது ஒரு மாநில கட்சி அப்படிங்கிறதுக்கான ஒரு அங்கீகாரம் இருக்கணும் இல்லையா? அப்படி இல்லாமலே இருக்கும்போது அவங்க வந்து தேசிய அளவில் ஒரு அமைச்சரவை பெற்றாங்க. யாருப்பா அது பாமகன்னு திரும்பி பார்த்தாங்க எல்லாரும். அப்படிப்பட்ட ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கட்சியாக அந்த கட்சி திகழ்ந்தது. அதற்கெல்லாம் ரொம்ப அடிப்படையாக பேஸ்மெண்ட்டை போட்டு கட்டமைப்பு உருவாக்கி கட்டுமானத்தை மேலே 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 கட்டி ஊர் ஊராக தெரு தெருவாக கிராமந்தோறும் சென்று திண்ணை பிரச்சாரம் பண்ணி ஒவ்வொரு வீட்லேயும் போய் மருத்துவம் பார்த்து எல்லார்ட்டையுமே போய் பேசி அடித்தட்டு மக்கள், விளிம்பு நிலை மக்கள், பாட்டாளி வர்க்க மக்கள்னு எல்லாரையும் போய் பார்த்து இஸ்லாமிய பெருமக்கள் அப்படின்னு எல்லோருடைய பரந்துபட்ட ஆதரவையும் பெறுவதற்கான எல்லா வேலைகளையும் பார்த்தவர். இதை நானும் சொல்ல மாட்டேன், ஐயா anbumani அவர்களே சொல்லுவாங்க, எல்லாத்தையும் பண்ணது மருத்துவர் ஐயா ramadoss தான் அப்படிங்கிறத. இப்போ இவ்வளவு வேலைகளை பார்த்து கட்டமைச்சு கட்சியை கட்டி வைத்திருக்கக்கூடிய ஐயா ramadoss அவர்களுக்கு ஒரு மனப்பிணக்கு வந்து உருவாகி இருக்கிறது. யாரோடுனா தன்னுடைய தனையனோடு, தன்னுடைய மகனோடு. இப்போ நாம் என்ன பார்க்குறோன்னா, அண்மை கால பிரஸ் மீட்டை ஃபுல்லாக பார்க்கும்போது மருத்துவர் ஐயா ramadoss அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன் மகனிடம் இன்னும் இரண்டு ஆண்டுகளுக்கு தலைவர் பதவியை கொடுக்க வேண்டாம், நாம தலைவர் பதவியை வச்சுக்கிறோம், இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அந்த பதவியை அவர் எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கிறத அவருடைய பொருள். அவருடைய சொல்லலா சொல்லாட்டியுமே கூட அதான் அவர் அவர் சொல்ல வரக்கூடிய ஒரு பொருளாக நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. இப்போ கட்சி வந்து நிர்வாகிகள் ஒரு பக்கம் இருக்கிறாங்க, பொதுக்கூட்டம் போட்டுடுறாரு, பொதுக்குழுவை கூட்டிடுறாரு, நூறு நாள் நடைபயணத்தை திட்டமிட்டிருக்கிறாரு மருத்துவர் anbumani ramadoss அவர்கள்.
அப்ப இப்படியாக ஒரு வேலையை வந்து அவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் என் பொதுச்செயலாளரே காணோம் அப்படிங்கிறாரு ஐயா ramadoss. வடிவேல் ராவணன் ஒரு கடை தேநீர் குடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு anbumani அவரோட சகாக்களோட. அப்போ ரெண்டாக இன்றைக்கு அப்பா ஒரு பக்கம் மகன் ஒரு பக்கம்னு பாட்டாளி மக்கள் கட்சியே பிளந்து நிற்குது. இதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னு பாருங்களேன். தந்தை மகன் இருப்பதால அந்த பிரச்சனையே வந்திருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு மிக ஒரு மிகச்சிறந்த உதாரணம். இதெல்லாம் ஒரு வேளை தலைவர் பதவியில வேறு யாரையும் அமர்த்தி இருந்து அவர் வாங்க ஏட்டிக்கு போட்டியா நீ நீ நீக்கிறியா நான் சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா மிக நிச்சயமாக அடுத்த ஒரே அறிக்கையில கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்கப்படுகிறார்னு மருத்துவர் ஐயா ramadoss அவர்கள் எழுதி கொடுத்திருப்பாங்க, நீக்கப்பட்டிருப்பார். ஆனால் இங்க இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா தன்னோட தன்னுடைய மகன் மருத்துவர் anbumani ramadoss. அப்ப அவராக இருப்பதன் பட்சத்துல அவர் நீக்க மறுக்கிறாரு, நீக்க முடியாதுங்கிறாரு. முட்டாளோ மூர்கனோ யாராக இருந்தாலும் தவறு பண்ண மாட்டாங்க அப்படின்னு நேற்று அளித்த பிரஸ் மீட்லையும் வந்து பேசியிருக்கிறார். இப்போ ramadoss அவர்களுடைய கோரிக்கை என்ன அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, டிமாண்ட் என்னன்னு பார்த்தோம்னா ஒரு டிமாண்டும் இல்லை. நான் தலைவராக இருக்கணும், நீ செயல் தலைவராக இரு இப்படின்னு ஒரு பிரஸ் மீட்ல பேசுறாரு. இவருடைய டிமாண்ட் என்ன? நான் தான் தலைவராக இருப்பேன், நீங்க வழிகாட்டியா இருங்க அப்படின்னு சொல்றாரு anbumani ramadoss. இப்ப ரெண்டு பேர்ல யாரு விட்டு கொடுக்காட்டியுமே அழிய போவதோ அல்லது வந்து பின்னுக்கு தள்ளப்பட போவதோ செட்பேக் ஏற்பட போவதோ யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி என்ற பேர் இயக்கத்துக்கு தான் அது ஆபத்து. அந்த இயக்கத்துக்கு அந்த கட்சிக்கு இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக மாறும். ஏற்கனவே தேர்தல் ரீதியாக வாக்கு வங்கி ரீதியாக பின்னடைவை கொஞ்சம் கொஞ்சமாக சந்தித்து வரக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இந்த இருபெரும் ஆளுமைகள் சண்டையிட்டுக் கொள்வது அப்படிங்கிறது ஒரு பேரிடியாக இருக்கிறது. அடிப்படை பாமக தொண்டன் ஒருவர் கூட இதை விரும்பல. ஊடகங்களில் பேசுறவங்க எழுதுறவங்க எல்லாருமே மிகப்பெரிய விரக்தியில் இருக்கிறாங்க, ஒரு ஆற்றாமையில் இருக்கிறாங்க. ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு கருத்து எழுதுறாங்க. ஒருத்தர் வந்து முழுமையாக anbumani ஆதரிப்பார், ஆனால் அவங்க யாருமே ஐயா ramadoss ஐ விட்டு கொடுக்காம பேசுறாங்க. ஒரு சிலர் அவரை முழுமையாக ஆதரிச்சு அவரை திட்டி பேசுறாங்க. ஒரு சிலர் ஐயா ramadoss தான் சரி, அவர் முழுமையாக தவறுங்கிறாங்க. இப்படியாக பூதாகரமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதோட நீட்சி எங்க போய் முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு வாய்ப்புகள் தான். ஒன்று உயிரோடு இருக்கணும், அல்லது செத்து மடியணும், மனித உயிர் அப்படிங்கிறது. அதே போலதான் ஒரு கட்சி அப்படிங்கிறது அழியும் அழியாதா அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. இப்போ மதிமுக எடுத்துக்கோங்க. மதிமுகவோட பிறப்பு அப்படிங்கிறது ஒரு பூகம்ப பிறப்பு. அப்படிப்பட்ட பிறப்பில் பிறந்த மதிமுகவோட நிலைமை அப்படிங்கிறது இன்றைக்கு கவலைக்கிடமாக இருக்கிறதா இல்லையா? தமிழ் மாநில காங்கிரஸ் என்கிற கட்சி தமிழ்நாட்டில் வைத்திருந்த எம்எல்ஏக்கள் எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா?
எதிர்கட்சி அந்தஸ்துல இருந்தாங்க தமிழ் மாநில காங்கிரஸ். இன்றைக்கு எங்க இருக்கிறாங்க? எங்க இருக்கிறாங்க? இப்படியாக நம்மால் சொல்லிக்கொண்டே போக முடியும். இன்னைக்கு நம்ம கண்ணு முன்னாடி இவங்களாம் வளர்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடியது விரல் விட்டு எண்ணிரலாம், விரல் விட்டு எண்ணிரலாம். திமுக, அதிமுக, இதுக்கு அடுத்து யார் இருக்காங்க? காங்கிரஸ் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இறங்குனாங்க, ஏறுனாங்க, இறங்குனாங்க, ஏறுறாங்க, இப்போ இறங்குறாங்க, ஏறுறாங்க. இப்போ பாஜக இந்துத்துவம், திமுக எதிர்ப்பு, இதெல்லாம் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வளரணும்னு விரும்புகிறாங்க. விசிகா வளர்றாங்க, நாம் தமிழர் கட்சி வளர்றாங்க. இப்போ இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வளர்றாங்கன்னா காரணம் என்னன்னா, கட்டமைப்பு ரீதியாக, நிர்வாக ரீதியாக துவக்க காலகட்டங்கள் இருக்காங்க. முதல் பதினைந்து ஆண்டுகள் இருபது ஆண்டுகள் இருக்கிறாங்க. நான் கடைசியாக சொன்னவங்கெல்லாம். ஸோ பிரச்சனை இல்லை. ஸோ இங்கே என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஐயா anbumani அவர்களுக்கு தலைவராக நான் தான் நீடிக்கணும், அவர்கிட்ட ஒப்படைச்சோன்னா அவர் வேறு யாராவது போடுவார், அவங்க கூட நான் செயல்படுற மாதிரி ஆகிடும், அது எனக்கு செட் ஆகாதுன்னு நினைக்கிறாரு. ஆனால் இது அவருடைய கருத்து. இங்கே நான் சரியாக வழிகாட்ட மாட்டேன்னு ஏன் நினைக்கணும், அவரை தான் தப்பாக வழி நடத்துகிறாங்க, அவருக்கு லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு ஐயா ramadoss. இப்போ வெளியிலிருந்து பார்க்கக்கூடியவங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்கிறது எல்லாமே பர்சனலாக ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறாங்க. இவர் அவங்க ம அவங்களுடைய மனைவியை சொல்றாரு, அவங்க மகளை சொல்றாரு, அவருடைய பேத்தியை சொல்றாரு, அவர் மகனை சொல்றாரு, இவர் அவங்க அப்பாவை சொல்றாரு, வேற யாரை பத்தியும் பேசுறது கிடையாது. அப்போ முகுந்தன் ஒருத்தரை நியமிக்கிறார், அங்கதான் சிக்கலாம், அவர் ஒரு குடும்ப உறுப்பினர் தான். அப்ப டோட்டலாவே ஒரு கட்சி, ஒரு பொதுவாக பார் பாவிக்கப்படக்கூடிய ஒரு கட்சியினுடைய தொண்டர்கள் மத்தியில ஒரு குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிறது எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்துது பாருங்க. அவங்க எல்லாரும் பாமக நம்ம வேலை பார்க்கணும், ஐயா ராமதாஸுக்கு வேலை பார்க்கணும், anbumani க்கு வேலை பார்க்கணும்னு இருந்தவங்களை நீங்க நீங்க பிரிச்சு பகுத்து வச்சுட்டீங்க அப்படின்னா இது உங்களுக்கு நல்லதா, தமிழ்நாட்டுக்கும் நல்லதா? தமிழ்நாட்டுக்கு நல்லதா கூட ரெண்டாவதா வச்சுப்போம், உங்களுக்கு நல்லதா முதல்ல பாமகவுக்கு? எனில் யார் விட்டு கொடுத்து போறது அப்படிங்கிறது தான் அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை. நீயா நானா போட்டுக்கோ வா அப்படின்னு எண்பத்தாறு வயசுல ஒருத்தர் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு. விட்டு கொடுத்தாதான் என்ன anbumani அப்படிங்கிற ஒரு தாட் இருக்கு, அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. மகனுக்கு விட்டு கொடுத்தாதான் என்ன அப்பா அப்படிங்கிற கருத்து இருக்குது. ஆனா நெடுநாட்களாக பல்லாண்டுகளாக கட்சியை கட்டமைச்சு கொண்டு போய் சேர்த்து உழைச்சு வேர்வை சிந்தி வளர்த்த ஒரு கட்சியில ரெண்டு ஆண்டுகள் தலைவராக இருந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னவர்கிட்ட விட்டிருந்தா பிரச்சனை இல்லையோ அப்படிங்கிற ஒரு கருத்து இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இப்போ நேற்று ஒரு கருத்து சொல்லி இருந்து சொல்லிக்கிட்டு இருந்த மருத்துவர் ஐயா ramadoss அவர்கள் இன்றைக்கு நான் தான் தலைவராகவே இருப்பேன், உயிரோடு இருக்கும் முறை நான் தான் தலைவர்னு பேச ஆரம்பிக்கிறாரு. அப்போ ஒரு காம்ப்ரமைஸுக்கு, ஒரு டாக்ஸுக்கு இன்னும் டாக்டர் anbumani வரலை, அல்லது அவர் என்ன சொன்னாலும் அதை ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிற நிலைமையில அவர் இருக்கிறாருங்கிறத புரிஞ்சுக்க முடியுது.
அப்ப இந்த பிளவு அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கு முடியக்கூடிய வாய்ப்புல இல்லை, முடியக்கூடிய இடத்துல இல்லை. இந்த பிளவு நீடித்து கொண்டே போகும் பட்சத்துல பாமக இரண்டாக உடையும். பாமக இரண்டாக உடையும் பட்சத்துல அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவுக்கு மிக சுலபமான ஒரு வெற்றியை தேடித்தரும். திமுகவுக்கு வெற்றியை தேடித்தரும் அப்படிங்கிற நோக்கத்தில் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு சொன்னாலுமே கூட இந்த இரண்டாக ஸ்பிளிட் ஆகுது பார்த்தீங்களா, இந்த ரெண்டாக ஸ்பிளிட் ஆகிறது அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில் பாஜகவுக்கு தங்கள் எதிர்கால வாக்கு வங்கியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளையும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவரும் நிறுவனரும் வழங்கி இருக்கிறார்கள் நம்ம பார்க்கிறோம். அப்போ குயிக்கா பெனிஃபிட் ஆக போறது திமுக, லாங் டேர்ம் பெனிஃபிட் ஆக போறது பிஜேபி. இதை நீங்கள் வேடிக்கை பார்க்கணுமா அல்லது இதற்காக தான் என் கட்சி ஆரம்பிச்சிங்களா இப்படிங்கிற கேள்வி நீங்க எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க. இது மிக முக்கியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கணக்கில் எடுத்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஒரு கேக் வாக்கான எலெக்ஷனாக மாறப்போகுது. ஏற்கனவே எதிர்கட்சிகள் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு மெகா அலையன்ஸ் இன்னும் ஃபார்ம் பண்ணலை. மேபி இன் ஃபியூச்சரில் அவங்க பண்ணலாம், வித்தின் டூ மந்த்ஸ் என்ன வேணால் மாறலாம், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இப்படியான பிளவாக இருக்கக்கூடிய இடங்கள்ல நீங்கள் போய் எதையுமே ஜெயிக்க முடியாது, கன்சால்டேட் பண்ண முடியாது ஓட்டுகளை. அப்போ அந்த இடத்துல மருத்துவர் anbumani அவர்கள் விட்டு கொடுத்துருக்கலாம். யாருக்கிட்ட கற்றுக்கலான்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நேற்று நான் மாலை முரசு டிபேட்லேயும் இந்த கருத்தை நான் சொல்லியிருந்தேன். இன்றைக்கு நம்ம ஊடகத்தில் மூத்த பத்திரிகையாளர் தி நியூஸ் மினிட் ஊடகத்தின் ஆசிரியர் நேற்றைக்கு நேரடியாக சென்று தைலாபுரத்திலேயே மருத்துவர் ramadoss ஐ பேட்டி எடுத்திருந்தார். மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு ஷபீர் அகமது அவர்களும் இந்த கருத்தை பதிவு பண்ணியிருந்தார். என்ன, ஸ்டாலின் கிட்ட கத்துக்கங்க, சக்கர நாற்காலியில் இருந்து கொண்டே தமிழகத்தை சுழற்றி சுழற்றி சுற்றி சுற்றி வந்த மரியாதைக்குரிய ஐயா கருணாநிதி அவர்கள் தான் இருக்கும் வரையில செயல் தலைவராக தான் வைத்திருந்தார். அப்படி செயல் தலைவராக அவரை அறிவிக்கப்படும் போது கூட கட்சிக்குள் நிறைய சலசலப்புகள் உருவாகியது. அந்த சலசலப்புகளை நான்கு சுவற்றுக்குள்ளாக வைத்துக்கொண்டு கட்சியை எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறது தான் அப்பாவும் மகனும் யோசிச்சாங்க. மகனும் அதான் யோசிச்சாரு, அப்பாவும் அப்படிதான் யோசிச்சாரு. ஓகே, let's fine, அப்பாட்ட விடுவோம், அப்பா பார்த்துப்பாரு, நம்ம பார்ப்போம் கட்சி எங்கே போயிட போகுது அப்படின்னு நினைச்சாரு. இன்னைக்கு கட்சியின் தலைவர் அவர் தான், கட்சியினுடைய முகம் அவர்தான், முகவரி அவர்தான், அடையாளம் அவர்தான், தமிழ்நாட்டின் முதலமைச்சரும் அவர்தான், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். எதனால் அது கிடைச்சது? ஓடுமீன் ஓட உருமீன் வருமென காத்திருக்குமாம் கொக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அரசியல்ல காத்திருப்பு என்பது அவ்வளவு முக்கியம். காத்திருந்தாரு, உழைத்தார், மிக பொறுமையாக இருந்தார், வெற்றி பெற்றார்.
நான் அதுக்குன்னு எல்லாத்தரும் ஒப்பிட விரும்பல. ஐயா ராமதாஸோடைய அதிகபட்ச கோரிக்கை என்னவா இருந்திருக்குது? ரெண்டு வருஷம் என்னை தலைவராக வச்சிருக்க, என்னை அனுமதி அப்படிங்கிறாரு. விட்டிருக்கலாமே அப்படிங்கிற எண்ணம் தான் அதிகமாக இருக்கிறது. ஆனால் இன்னொரு தரப்பையும் நாம் பேசியாக வேண்டும். அது என்னவென்றால், கட்சியினுடைய பெரும்பாலான நிர்வாகிகள், அணிகள் இவங்கெல்லாம் யார் பக்கம் இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் anbumani ramadoss அவர்கள் பக்கம்தான் இருக்கிறார்கள். இதையும் நாம் ஒப்புக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஏனென்றால் அவர் கூட்டிய மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திற்கு நூறு பேர் போகல, எட்டு பேர் தான் போயிருக்கிறாங்கன்னா நூறு பேர் அவர் தான் வச்சிருக்கிறாருன்னு அர்த்தம். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் பாமக இருக்கிறாங்களோ அவங்க எல்லாரும் ஐயா டாக்டர் anbumani கையில தான் இருக்கிறாங்கிறது வெள்ளிடை மலையா தெரியுது. ஆனால் நிர்வாகிகள் அவர் பக்கம் இருந்தாலும் வாக்கு வங்கி யாரிடம் இருக்கிறது? வாக்காளர் யாரிடம் இருக்கிறார்கள்? வன்னியர் சமூக பெரும்பாலான மக்கள் யாரை முகமாக, முகவரியாக, அடையாளமாக, தத்துவமாக, சாமியாக, குலதெய்வமாக வழிபடுகிறார்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா ஐயா ராமதாஸா இருக்கிறார். அப்ப ramadoss அவர்களை தான் நாங்க விரும்புறோம், ramadoss தான் எங்களுக்கு எல்லாமே நினைக்கக்கூடிய வாக்காளருக்கு கட்சியினுடைய நிர்வாகிகளை மட்டும் வைத்துக்கொண்டு எப்படி வாக்குகளை கன்வெர்ட் பண்ண முடியும்? இந்த பிளவு நீடிக்கும் பட்சத்துல நான் சொல்றேன். அப்ப ரெண்டு பேருமே ஒரு காம்ப்ரமைஸுக்கு வரணும்னா எந்த புள்ளியில இணையணும்? கட்சி நலன் அப்படிங்கிற புள்ளியில இணைஞ்சே ஆகணும் சார். ரெண்டு பேருமே ஈகோ விட்டு கொடுத்து கீழே இறங்கணும். ஏன்னா ரெண்டு பேருமே எவ்வளவு தூரம், அதில் அதிகபட்சமாக ஐயா ramadoss அவர்கள் எவ்வளவு தூரம் டேமேஜ் பண்ண முடியுமோ இமேஜை டேமேஜ் பண்ணிட்டார். அப்ப அதிலிருந்து மீளணும் அப்படின்னா ஒரே வழி, ரெண்டு பேருமே ஈகோவை விட்டு கொடுத்து கீழே இறங்கி, உண்மையிலேயே சார் நான் சொல்றேன், இது எனக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் சொன்னார், உண்மையிலேயே சொல்றேன், anbumani அவர்கள் மட்டும் நான் எங்க அப்பா சொன்னதை ஏற்றுக்கிறேன், தலைவரை பத்திலிருந்து விலகிறேன், செயல் தலைவராக நீடிக்கிறேன், இதுதான் அவரும் சொன்னார், ஐயா ramadoss அவரும் சொன்னார். நான் வந்து எப்போ கொடுக்குறோ அதை வேலையை பார்க்குறேன், கடைமட்ட தொண்டனாக என் பணி தொடரும்னு சொல்லியிருந்தாருன்னா டோட்டல் ஃபோக்கஸ் அவர் பக்கம் தான் போயிருக்கும். டோட்டலாகவே அவர் பக்கம் தான் வந்து ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணியிருக்கும் அந்த கடிதமோ அந்த அந்த எழுத்துக்களோ ஒரு அவர் மேலே ஒரு ஆதங்கத்தை உருவாக்கியிருக்கும், ஒரு கிரேட்னஸை பார்த்துருக்கும், சூப்பர்ல அப்படின்ட்டு. அப்போது அதை அவர் பண்ணியிருக்கலான்ற ஒரு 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 கருத்து வச்சிருக்கிறாங்க. இன்னொரு கருத்து என்னன்னா, இவர் ஏன் இவ்வளவு தூரம் பிடிவாதமாக இருக்கணும்? நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சொன்ன கூட்டணி என்ன? அதிமுக. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கிற கூட்டணி என்ன? அதிமுக பாஜக ஒன்றா சேர்ந்துட்டாங்க. அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வச்ச கூட்டணி என்ன? பிஜேபி. அப்ப அப்பாவும் மகனும் இரண்டு பேரும் விரும்பிய கட்சிகள் இன்று ஒரே இடத்துல இருக்கும்போது அப்பாவுக்கு என்ன பிரச்சனை?
ரெண்டு பேரும் தான் ஒரே இடத்துல இருக்கிறாங்களா, நீங்களும் ஒரு இடத்துல போய் சேருங்க. அப்போ அரசியலை தாண்டி வேறு ஏதோ ஒரு தனிப்பட்ட விவகாரத்தில் ஏதோ ஒரு அப்பாவுக்கும் மகனுக்கும் ஒரு மனக்கசப்பு இருக்குங்க. ஏதோ அப்பா ஏதாவது பையனை பேசியிருப்பாரு, பையன் ஏதாவது அப்பாவை பேசியிருப்பாரு. இது நாலு சுவற்றுக்குள்ள ஏதோ ஒரு குடும்பத்துக்குள்ள பேசிக்கொண்டு பேசிக்கொண்டு தீர்க்கப்பட்டிருக்க வேண்டிய பிரச்சனை அப்படிங்கிறது ஏன் பொதுவெளிக்கு வந்து ஒரு அமைப்பை உடைத்து ஏன் இவ்வளவு பூதாகரமா மாறுது? எனில் இதில் பொறுப்பு யாரிடம் அதிகமாக இருக்குன்னு நான் கணிக்கிறேன் அப்படின்னா, வயதாயிடுச்சு, இந்த வயசுக்கு மேல அவரால் இயங்க முடியாதுன்னு அவரே சொல்றாரு. அவர் கேட்கறது ரெண்டு ஆண்டுகள் அப்படின்னா அந்த ரெண்டு ஆண்டுகளை விட்டு கொடுத்து கட்சி நலனுக்காக, ஏன்னா இன்னொன்னு சொல்றேன், உண்மையிலேயே கட்சியில் இருக்கிற பெரும்பாலானவர்கள் நிர்வாகிகள் anbumani பக்கம் தான் இருக்கிறாங்க. அப்போ நாளைக்கே ஒரு ரெண்டு ஆண்டுகள் கழிச்சு அவரால் செயல்பட முடியாம செயல்பட முடியாம தப்பா சொல்லலாம். நான் என்ன சொல்றேன்னா, அவர் ஒரு தொய்வு நிலைக்கு வந்துருவாரு, ஓகே, இதுக்கப்புறம் கட்சியை டேக் ஓவர் பண்ணிக்க சொல்லதான் போறாரு. வேற யாருமே இல்லை. கட்சியின் அடுத்த முகம், அடுத்த முகவரி, அடுத்த அடையாளம் எல்லாமே டாக்டர் anbumani தான். அப்போ அவரே அவர் தான் விட்டு கொடுத்து போயிருக்கணுன்ற எண்ணம் இப்போ அதிகமாக வந்து பேசப்படுது. ஏன்னா இன்னைக்கு பாமகவுக்கு வந்து ரெண்டு ஓட் பேங்கும் இருக்குது, ரொம்ப ட்ரெடிஷ்னல் ஓட் பேங்கும் இருக்குது, யங்ஸ்டர்ஸ் ஓட் பேங்கும் இருக்குது. பட் யங்ஸ்டர்ஸ் ஓட் பேங்க் உடைஞ்சது அப்படின்னா அதுக்கு போகிறதுக்கு ஸ்பேஸ் இருக்குது. ட்ரெடிஷ்னல் ஓட் பேங்க்கு உடையாது. ஆனால் அந்த ஓட் பேங்க் வரணும்னா ஐயா ramadoss வேணும். அப்போ ramadoss இல்லை அப்படின்னா அந்த ஓட் பேங்க் வராது. அது வரலன்னா ஒன்று திமுகவுக்கு போகும், அதிமுகவுக்கு போகும். இதுதான் இப்போ இருக்கிற calculations. So the end of the game என்ன ஆக போகுது? கட்சிக்கு நான் தான் பாஸு, என்னை தாண்டி ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறாரு ஐயா ramadoss. நான் தான்பா தலைவர், நீங்கள் வழிகாட்டிங்கிறாரு டாக்டர் anbumani. இந்த நிலை நீடித்தால் பாமக என்னவாகும், பாமக தொண்டர்களுடைய மனநிலை என்னவாகும் அப்படிங்கிறது எல்லாமே மில்லியன் டாலர் கொஸ்டின் தான். இந்த விவகாரம் குறித்து உங்கள் எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மற்றும் ஒரு தலையங்கத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.